நாம எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தோம், எதுக்காக வாழ்றோம் அப்படிங்கறதையே மறந்துட்டு, நமக்கு பின்னாடி ஒரு அழகான குடும்பம் இருக்குது அப்படிங்கறதையும் மறந்துட்டு, சுய நினைவு இல்லாம குடிபோதையில ரோட்ல கவிழ்ந்து கிடக்கிற அன்பர்களை பற்றி இன்னைக்கு நான் பேச போறேன். குடிதான் முக்கியம்னா எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? பொண்ணுங்க உங்களை திருத்துறதுக்காக கல்யாணம் பண்ணல, உங்க கூட வாழ்றதுக்காகத்தான் வந்திருக்காங்க. கேவலம் அந்த மது பாட்டில இருக்கிற தண்ணீரை ரசிக்கிற நீங்க குடும்பத்தை ரசியுங்க. அதை விட போதை வேற எதுலயும் கிடையாது. வாழ்க்கையில ஒரு தடவை ஜெயிச்சு பாருங்க, அதை விட ராஜ போதை வேற எதுலுமே இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் ராத்திரி 12 மணிக்கு எழும்பி உங்க குடும்பத்தை பாருங்க. உங்க பிள்ளைங்க, மனைவி, அப்பா, அம்மா எல்லாரும் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு எங்க அப்பா இருக்காரு, அவர் என்னைய நல்லா பாத்துக்கிடுவாருன்னு உங்க பிள்ளைங்களும், நான் அவரை நம்பி வந்திருக்கிறேன், என்னை அவர் நல்லா வச்சுக்கிடுவாருன்னு உங்க மனைவியும், நம்ம மகன் இருக்கான், நமக்கு எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டான்னு உங்களை பெத்தவங்களும் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க தூங்குறதுக்கு காரணம் அவங்க உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு கண்டிப்பா துரோகம் பண்ணாதீங்க. அது ரொம்ப பெரிய துரோகம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்க பிள்ளைங்கள பார்த்து இந்த குடிகாரனுக்கு இவங்க பிறந்துட்டாங்களேன்னு மத்தவங்க பரிதாபப்பட்டாங்கன்னா அந்த பரிதாபத்தை விட கேவலம், அதை விட அசிங்கம் வேற எதுவுமே கிடையாது. இந்த அவல நிலைக்கு உங்க பிள்ளைங்களை தள்ளிடாதீங்க. குடும்பம் முக்கியம், குடி முக்கியம் இல்ல. பரிசுத்த வேதாகமத்துல மிக தெளிவா கொடுக்கப்பட்டிருக்குது. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வர்ணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும்போது நீ அதை பாராதே. அது மெதுவாய் இறங்கும். முடிவிலே அது பாம்பைப் போல் கடிக்கும், விரியனைப் போல் தீண்டும். குடிய இன்னைக்கே விட்டொழியுங்க. சந்தோஷமும் சமாதானமும் உங்க உள்ளத்துல குடிகொள்ளும்.